ஸோ நம்ம சினிமாவுக்கு வரோம். சினிமாவுக்கு வரனால எல்லாருமே சினிமா பற்றி தப்பாக தான் சொல்லுவாங்க. எல்லாரும் வீட்டில் வந்து ஏய் சினிமாக்கெலாம் யாரா போவா, நீலாம் என்ன உருப்பட போறியா, இப்படி தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ சினிமாவை எல்லாருமே தப்பாகவே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கனால அதுலேருந்து ஒரு அதை வந்து நல்லதாக காட்டணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதை வந்து 1 மினிட்ல நம்மளால் எப்படி காட்ட முடியுங்கிறதுல யோசித்த கதை தான் இந்த கதை.
ஆனால் புத்தகங்கள் என்னைய எனக்கு சிறகு இருக்குது அப்படின்னு என்னைய உணர வச்சிருச்சு புத்தகம்.
ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஆக்சுவலாக அனிமேஷன் வந்து நிறைய ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷனில் ட்ரை பண்ணோம். அவங்க அனிமேஷன் கேட்டகரி வந்து அக்செப்ட் பண்ணல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லைட்ஸ் ஆன் தான் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க.
இதனுடைய ஃபஸ்ட்டு ஸ்டேஜுன்றதுனால லைட்ஸ் ஆனுக்கு பெரிய thanks சொல்லிக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம்லேயே செகண்ட் பிளேஸ் வாங்கியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் என்ன நம்பினேன், என்னால் பண்ண முடியும்னு. நீங்களும் உங்கள் நம்புங்க, கண்டிப்பாக பண்ண முடியும்.
ஸோ இங்கே நிறைய பேர் வந்து டேலண்டடாக இருக்காங்க. பட் அந்த டேலண்டடுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான் இங்கே நிறைய பேருக்கு இல்லை. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை கிரியேட் பண்ண லோகநாதனா ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. ஸோ உண்மையாலுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது சினிமாக்குள்ளே வர்றதுக்கும் போராடுறதுக்கும். இவங்க எல்லாருமே போராடி ஜெயிச்சிருக்காங்க. ஸோ கஷ்டமாக இருந்தாலும் போராடுவோம், ஜெயிப்போம்.